Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஒரு சூப்பரான கஸ்டமைசேஷன் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன நியூ கலெக்ஷன், என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய்
பாக் இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டெப்பு த்ரீ ஸ்டெப்ஸில் நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ரீஸ்டாக் பண்ணியாச்சு. பேர் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியும் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா normal two steps length three thirteen இன்ச்சில் ரெடி பண்ணியிருக்கோம். இருதய கமலம் ஸ்ரீகோலமெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைவ் இன்ச்சஸ் கிட்ட வரும் விட்த்து மட்டுமே. ஸோ இதுடைய டோட்டல் லென்த் பத்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் இன்ச்சஸ்ஸு. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி கொலுப்படினே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டெப்ஸில் பைன்வுட்ல ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை தீபத்துக்கு அகலெல்லாம் வைக்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு நாலு விளக்கு மூணு விளக்கு சேர்ந்தபடி ஒரு கொஞ்சம் கிராண்டாக தெரியணும் அப்படின்னா இதில் வச்சு வே ஏற்றலாம். ஏழ்நூறுபா தான். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனை. இந்த மனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக போகுது. மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குபேர யந்திரம், அண்ட் நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா வந்துட்டு குபேர கோலம், ஐஸ்வர்ய ஐஸ்வர்ய கோலம், ஸ்ரீ கோலம். ஸோ எல்லாமே ஒரே பீடத்தில் இருக்கிற மாதிரி பன்னெண்டு இன்ச்சில் பன்னெண்டுக்கு எட்டு இன்ச்சில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோடைய விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி செட்டு வித் படிக்கேட்டோடையே வந்துடும். ஃபைவ் ஸ்டெப்ஸு ரொம்ப பிரம்மாண்டமாக கொடுத்துருக்கோம். ஸோ அஷ்டலக்ஷ்மியுமே இதில் இருப்பாங்க இந்த படிக்கேட்டில். இந்த படிக்கேட் அஷ்டலக்ஷ்மி அண்ட் படிக்கேட் ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். இல்லை எனக்கு அஷ்டலக்ஷ்மி மட்டும் போதும் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. இல்லை ஸ்டெப்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ இதை ரெண்டும் சேர்த்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக நிற்கும். ஆயிரம் ரூபாயில் முடிஞ்சிடும். ஓகேலா? வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனம் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ் இருக்கும். பைனூட்ல டென் எம்எம் திக்னஸோட ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வெயிட்டான ப்ராடக்ட், நல்ல ஒரு பெரிய ப்ராடக்ட்னே சொல்லலாம் இது. ஸோ இது வந்து நம்ம பூஜை அறையிலேயே வச்சு நல்லா பெருசாக அலங்காரம் பண்ணலாம். மூணு லோட்டஸ் கிட்ட வச்சிருக்கேன். அப்போ எவ்வளோ பெருசுன்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூறுபா. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ லக்ஷ்மி பூஜை வரப்போகுது. ஸோ லக்ஷ்மியை வர வைக்கணும்னா மெயினான ஐட்டம் ஒன்று பார்க்கணும் இல்லையா? ஸோ சங்கு பேங்கிள்ஸ். ஸோ சங்கு பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் நம்மளுடைய இது. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஸோ எவ்வளோ திக்னஸ் பாருங்களேன். ஸோ சூப்பர் திக்னஸோட ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டூ டிசைன்ஸ் கரண்ட்டாக available. Two point four, two point six இருக்குது. டூ பாயிண்ட் எயிட் வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ எக்ஸாக்ட் சைஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ப்ளைன் ஒயிட்டாக தான் வேணும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறது ப்ளைன் ஒயிட்டாக தான் வரும். உங்களுக்கு அப்படி ரெட் கலரும் வேணும் மாட் போட்டுக்கணும் அப்படின்னா ஸோ ரெட் கலர் நீங்கள் தனியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியே கூட வியர் பண்ணலாம். நம்மளுக்கு தேவை ஒரிஜினல் சங்கு, அதில் செஞ்ச பேங்கிள் தான். ஸோ அந்த பேங்கிள் தான் இது. ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் சைஸஸ் ஓகேங்களா? ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்கு இல்லையா இந்த டிசைனு? ஸோ டூ டிசைன்ஸ் கிட்ட அவைலபிள் நம்மக்கிட்ட இப்போ. ஸோ இந்த டிசைனும் அவைலபிள் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு சூப்பரான திக்னஸில் ரெடி பண்ணியிருக்கோம்.
பேர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. டூ டிசைன்ஸ் அவைலபிள். என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். So each pair four fifty rupees book பண்ணிக்கோங்க.
பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் செட்டு. இந்த குங்குமம் செட்டு ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். நல்லா தாழம்பூ குங்குமம், மெரூன் கலர் குங்குமம். அதே தாழம்பூ குங்குமத்திலேயே பார்த்தீங்கன்னா paste, red colour paste, maroon colour paste இருக்குது. ஸோ இதுவுமே வந்து குங்குமம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் கிட்ட இருக்கும். அண்ட் then செந்தூரம், சந்தனம், இது மூணுமே சேர்ந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒரு சூப்பரான காம்போவில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான ஏற்கலப்பை தான். இந்த ஏற்கலப்பை வந்து நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த ஏற்கலப்பையுடைய இது பார்த்தீங்கன்னா உட்டு பார்த்தீங்கன்னா டீ குட்லேயே பண்ணியிருக்கோம். இந்த ஏற்கலப்பையை ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ ப்ளைனாகவும் பண்ணலாம், கலராகவும் பண்ணலாம். ஸோ இதுடைய ஒரே விலை எது பண்ணாலுமே எழுநூறுபா தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.